நன்றிகள். நமது நிகழ்வுக்கு இவர்கள் கொடையாளர்களை வாழ்த்தி அடுத்த நிகழ்வுக்கு நகர்கின்றோம். அடுத்ததாக நூல் அறிமுகம் செய்ய வருகிறார் மீரா ஜெயக்குமார். மீரா ஜெயக்குமார் அவர்கள் கொஞ்சம் இப்பதான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். மீரா ஜெயக்குமார் ஜுராங் உயர்நிலைப் பள்ளியில் உயர்நிலை இரண்டாம் ஆண்டு படிக்கிறார். இசை, நடிப்பு, நாட்டியம், கதை எழுதுதல் போன்றவைகள் அவரோட மிகச்சிறந்த விருப்பம். மீரா ஜெயக்குமார் பதின்ம வயதினர்களுக்கான அம்பாசிடராக செயல்படுகிறார். நூலகங்களில் தொடர்ந்து செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றார். மீராவுக்கு பிடித்தது இசை, நாட்டியம் எல்லாமே. மற்றபடி பிடிக்காத ஒரு விஷயம் இருக்கு அவங்களுக்கு. கத்திரிக்காய் அவங்களுக்கு பிடிக்காது அதையும் சொல்லியிருக்காங்க. கத்திரிக்காயில வந்து கடவுள் கிரீடம் வச்சு அனுப்பின ஒரு காயின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம கவிமன்றத்துலேயும் அதை பற்றி பேசியிருக்காங்க. ஆனால் கத்திரிக்காய் நானும் சாப்பிட மாட்டேன், இருந்தாலும் அது நல்ல ஒரு காய் தான். அடுத்ததாக மீரா அவர்கள் அறிமுகம் செய்ய இருக்கும் நூல் சிறுகதைகள். கீரா அவர்கள் எழுதிய குழந்தை காலத்து கதைகள். அதாவது நம்ம நிறையா பார்த்துருப்போம். இதில் முக்கியமான ஒரு கதையை பற்றி நம்ம சொல்லணும்னா, கதவுல ஏறி ஆடுவோம். பழைய வீடுகளில் பார்த்துருக்கலாம், பெரிய கதவு இருக்கும், அதில் ஏறி ஆடுறது. அது கூட குறும்படமாக வந்திருக்கு. அதை பற்றி அவரும் பேசியிருக்காரு. இந்த கதைகள் எல்லா ஊர்களையும் இது இருக்கும். எல்லாரோட நம்ம அனைவரோட சிறுபிள்ளை சிறு பிராயத்தில் அதை செய்திருப்போம். அதை ஆடும்போது கதவுல ஏறி எந்த ஊருக்கு போகிற ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த கதை தான் மீரா அவர்கள் நம்ம கூட பகிர்ந்துக்க வராங்க. அவங்களோட பார்வையில் தொடர்ந்து அவங்களுக்கு ஊக்கம் கொடுத்து கைத்தட்டி உற்சாகப்படுத்த வரவேற்போம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்து கீரா அப்படின்னு எல்லாரும் அன்பா அழைக்கிற கி.ராஜநாராயணன் அப்படிங்கிற அவங்க எழுதிய வந்து குழந்தை பருவ கதைகள் அப்படிங்கிற கதை தொகுப்பு பற்றி உங்களோட எனக்கு பிடிச்ச சில கதைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு பிடிச்ச முதல் கதையை பற்றி பேசணும்னா அதோட பேர் ஒரு சிறிய தவறு. ஒரு வீடு இருக்கும், அதில் ஜானகி அப்படிங்கிற ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு 2 மகன்கள். மூத்தவனால எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் சிறியவன் வந்து அவன் பேர் ராமு. அவன் வந்து வீட்டில் நிறைய சேட்டைகள் பண்ணிகிட்டே இருப்பான். அவனோட சேட்டைகள்லாம் தாங்க முடியாமல் ஒரு நாள் வந்து அவனை பள்ளிக்கு சேர்க்குற வயசு வந்தோடனே அவங்களோட பெற்றோர்கள் வந்து அவனை பள்ளிக்கு சேர்த்துருவாங்க. ஆனால் அவனை பள்ளியில் சேர்க்கறது அவ்வளோ சுலபமான விஷயமா இல்லை. அவன் பள்ளிக்கு போகவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சி நின்னான். அதுக்கப்புறம் ஆசை வார்த்தைகள் சொல்லி புதுசாக ஸ்லேட்டு பென்சில் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து அவனை ஒரு வழியாக பள்ளிக்கு அனுப்பிட்டாங்க.
ஆனா வந்து அவன் பள்ளிக்கு போன முதல் நாள் இருக்கு இல்லையா? அதனால வந்து வகுப்புல சும்மா உட்காரவே முடியல. அவனுக்கு ஆசிரியர் என்ன நடத்துறாங்கங்கிறது சுத்தமா புரியவே இல்ல. அப்புறமா அவன் வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சான். அந்த ஒரு வகுப்பு இருக்குல்ல, அதில் வந்து ஓரத்தில் வந்து ஒரு சின்னதாக ஒரு பூந்தோட்டம் இருக்கும். அதையே அவன் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறமா ஆசிரியருக்கு வந்து இவன் வேடிக்கை பார்க்கறது வந்து அவங்க கவனிச்சாங்க. என்ன இது பாடத்தை கவனிக்காம வேடிக்கை பார்த்துருக்கான் அப்படின்னு கோவமா அவன் கிட்டக்க வந்து ஒரு குச்சியை வச்சு அவனை அடிக்க வரும்பொழுது அவன் பயந்து போய் அழ ஆரம்பிச்சிருவான். அவன் அழுது அழுது அவனுக்கு காய்ச்சல் வந்துடுறதுனால அந்த வகுப்பில் இருக்க மாணவர்கள் வந்து அவனை வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க. அடுத்த நாள் வந்து அவனை பள்ளிக்கு போக சொல்லி பெற்றோர்கள் எல்லாரும் வலியுறுத்துனாங்க. ஆனால் அவன் கேட்கவே இல்லை. நான் பள்ளிக்கு போகவே மாட்டேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்னான். அதுக்கப்புறம் என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டு அவனும் பள்ளிக்கு போனான். வகுப்பு ஆரம்பித்த உடனே அவன் எங்கே போவானே தெரியாது, மாயமாக மறைஞ்சிருவான். அவன் என்ன செய்வான்னா ஊர் சுற்றிட்டு இருப்பான். ஊரில் வந்து அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வேலைக்கு போகிறதுனால நடமாட்டம் அவ்வளோவா இருக்காது. அதனால அவன் ஊர் சுற்றிட்டு இருப்பான். அதுக்கப்புறமா பள்ளி முடிகிற நேரத்தில் வந்து அவன் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுவான். இதே மாதிரி தினமும் பண்ணிட்டு இருந்தான். விடுமுறை நாட்களில் வந்து ஜானகி வந்து ராமுக்கு வந்து பாடம் சொல்லித்தர முயற்சிப்பாங்க. ஆனால் வந்து அவனுக்கு அவங்க என்ன நடத்துகிறாங்கிறது சுத்தமாக புரியாது. ஆசிரியர் வந்து பள்ளியில் என்ன நடத்துகிறாங்கிறது புரியாது, அவங்க அம்மா என்ன நடத்துகிறாங்க கூட அவங்களுக்கு புரியாது. ஆனால் அவன் நிறைய கேள்விகள் கேட்பான். ஆனால் அவன் கேட்குற கேள்விகளுக்கும் ஜானகியால் பதில் சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு ஈ என்ன அப்படிங்கிற வந்து எழுத்தை ஜானகி ராமுக்கு சொல்லித் தராங்க. ஆனால் அவன் கேட்பான், இது எப்படிம்மா ஈயா இருக்கும், இது வண்டாதானமா இருக்கும், இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு கேட்பான். அப்புறம் வந்து கோழி ஏன் முட்டையிடுது ஆனால் சேவல் முட்டையிடாது, இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கும்போது ஜானகிக்கு என்ன செய்யறதுனே தெரியாது. இரவு நேரம் வந்தோடனே வந்து ஜானகி ராமுவுக்கு கதைகள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து ராமு வந்து அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா அந்த கதைகள்லாம் வந்து கவனிக்காமல் அவங்க அம்மா முகத்தையே பார்த்துட்ருக்கும். எவ்வளோ அழகாக இருக்காங்க, ஆனால் வந்து முன்பு போல் நம்மக்கிட்ட பாசமாக இருக்க மாட்றாங்க, ஏன் எல்லாரும் என்னை பார்த்தாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க, ஏன் வந்து நான் பள்ளிக்கு போகலன்னு சொன்னோன்னே எல்லாருமே என் மேலே கோவமாக இருக்காங்க, முன்பு போல் என்கிட்ட பாசமாக என்னை கட்டி அணைச்சி முத்தமிட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குவான். இதெல்லாம் அதில் எழுதியிருக்கிறத பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது மாதிரியே போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் வந்து அவன் பள்ளிக்கு போகல அப்படிங்கிற செய்தி வந்து வீட்டுக்கு வந்துடும். அவன் பள்ளிக்கு போகலங்கிற செய்தி வீட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா ஜானகி வந்து நம்பிக்கை துரோகம் செஞ்ச வந்து அந்த ஒரு கோபத்தில் அவங்க ரொம்பவே ரொம்பவே அவனுக்காக வந்து ஒரு கம்பை வச்சுட்டு வந்து அவனை அடிக்கிறதுக்காக அவங்க வீட்டில் காத்திருப்பாங்க. ராமு வந்து பள்ளி முடிகிற நேரத்துக்கு வீட்டில் வந்துடுவான். என்ன ஏதுன்னு கேட்காம அடி நொறுக்கி எறிவாங்க அந்த குழந்தைய. அவன் அழ ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறமா வந்து ஜானகி நிறுத்தவே மாட்டாங்க. கை வலிக்கிற அளவுக்கு அடிச்சுட்டு நிப்பாட்டிடுவாங்க. அவங்களும் வந்து அவங்களோட பிள்ளையை அடிச்ச வந்து குற்ற உணர்ச்சியிலையும் வேதனையிலையும் அவங்களும் அழ ஆரம்பிச்சிருவாங்க. தன்னோட அம்மா அழுறதை பார்த்துட்டு அந்த குழந்தை வந்து ரத்தத்தெல்லாம் தொடச்சிட்டு கண்ணையும் தொடச்சிட்டு அவங்க அம்மா கிட்ட போகும். என்ன சொல்லும் தெரியுமா? என்னை அடிக்காதம்மா அப்படின்னு சொல்லாது, என்னை பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் போக சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லும். இப்படி இருக்கும் அந்த கதை. இந்த கதையில் எனக்கு என்ன ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுன்னா, அவன் வந்து ஒரு எந்த குழந்தையா இருந்தாலும் என்னை அடிக்காதம்மா வலிக்குது அப்படின்னு தான் சொல்லுமே தவிர என்னை பள்ளிக்கூடத்துக்கு போகாதம்மா அப்படின்னு சொல்லாது. ஆனால் இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி இதில் போட்டிருக்கும் பொழுது இந்த மாதிரி அவன் வந்து என்னை பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் போக சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது அவனுக்கு அவனுக்கு தன்னோட அம்மா அவங்கள அடிக்கிறாங்க அப்படிங்கிற வலியோட பள்ளிக்கூடத்துக்கு போகிறதா இன்னும் அதுக்கு அது வலி கொடுக்குதுன்னா, இதுக்கு யார் காரணமாக இருக்கும்? இந்த சமுதாயம் தானே காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு வகுப்பே வந்து ஆசிரியர் என்ன சொல்லித் தராங்கிறத புரிஞ்சு, ஒரு குழந்தைக்கு மட்டும் புரியலைன்னா அதுக்கு சிறப்பு தேவை, அதுக்கு வேணும். ஆனால் அதை ஏன் நம்ம யாருமே புரிஞ்சுக்க மாட்டோம்? அது மட்டும் இல்லாமல் வந்து ஜானகி ராமு வந்து ஒரு நாள் அடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த கதையில் எழுதியிருக்கும். அடிச்சிட்டு இருக்கும்பொழுது வீட்டுக்கு வந்த தாத்தா ஒருத்தவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி பிள்ளைய கண்ணா போட்டாங்க கண்ணா பின்னான்னு அடிக்காதம்மா, குழந்தைய வந்து முழங்காலுக்கு கீழே அடி அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இதுல என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு குழந்தைய எப்படி தண்டிக்கணும், அதை எப்படி கண்டிக்கணும் அப்படின்னு தான் சொல்லித் தராங்களே தவிர, அந்த குழந்தையோட மனநிலையை புரிஞ்சுக்க யாருமே முயற்சி செய்யலை அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ ஆனால் வந்து இந்த கதையில் இந்த மனநிலையை வந்து அந்த குழந்தையோட மனநிலையை ரொம்பவே அழகாக வர்ணிச்சிருக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்பவே இந்த கதையில் பிடிச்சமான ஒரு விஷயம். அடுத்த கதை வந்து பேர் கதவு. வந்து ஒரு வீடு இருக்கும். அதில் வந்து ஒரு ஒரு கை குழந்தை, ஒரு 5 வயசு பையன், ஒரு 8 வயசு பொண்ணு, அவங்களோட அம்மா வசிச்சுட்டு வராங்க. அந்த குழந்தைங்களோட அப்பா வந்து பக்கத்து ஊரில் வந்து வேலை செய்யறதுக்காக போயிடுவாங்க. இந்த குழந்தைங்களாம் ஆனால் இவங்களோட அம்மா வந்து தினமும் வீட்டில் இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து பக்கத்தில் இருக்கிற காட்டுக்கு வேலை செய்ய போவாங்க. அப்புறமா இரவு நேரம் வந்த பிறகு தான் அவங்க வீட்டுக்கு வருவாங்க. அதனால இந்த குழந்தைங்க என்ன செய்வாங்கன்னா, தனியாக தான் இருக்குங்க. அந்த வீட்டில் வந்து அவங்களே அந்த கை குழந்தைய பார்த்துக்கிட்டு அந்த வீட்டையும் அவங்களே பார்த்துப்பாங்க. பொழுதுபோக்காக இந்த பிள்ளைங்க என்ன செய்யுங்கன்னா, அந்த வீட்டில் ஒரு கதவு இருக்கும். அந்த கதவு மேலே ஏறி விளாடுங்க. இது இந்த பக்கத்தை படிக்கும்பொழுது என் பாட்டி வீடு தான் ஞாபகம் வருது. ஏன்னா அந்த வீட்லேயும் வந்து ஒரு பெருசாக ஒரு கதவு இருக்கும். அதில் ஏறி விளாடும் போது அந்த அந்த வீட்டில் இருக்க பெரியவர்கள்லாம் என்ன விளாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த கதவை ஆட்டி விளாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த கதையிலையும் அந்த அதுவும் இந்த பிள்ளைங்க மட்டும் இல்லாமல் பக்கத்து வீட்டில் இருக்க குழந்தைங்களும் இந்த வீட்டுக்கு வந்து அந்த கதவு மேலே எல்லாரும் ஏறி ஒரு பேருந்தில் போகிற மாதிரியே கற்பனை செஞ்சுட்டு அதில் விளாடுவாங்க. இதுதான் அவங்களுக்கு விளையாட்டாவே இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது இல்லையா? இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு ஒரு நாள் வந்து தலையாரி அப்படிங்கிற ஒருத்தவங்க வீட்டுக்கு வருவாங்க. அந்த வீட்டில் இருக்கிற அம்மா வந்து பணம் கட்டாதனால அந்த கதவை தூக்கிட்டு போயிடுவாங்க. அந்த கதவை தூக்கிட்டு போகிறது அவங்களுக்கு ஏன் தூக்கிட்டு போகிறாங்கிறதே புரியாது. ஆனால் அந்த ஊர்வலமாக நினச்சிட்டு அந்த குழந்தைங்க எல்லாருமே அந்த தலையாரி பின்னாடி சுற்றிட்டு ஒரு ஊர்வலம் போகிற மாதிரி பீப் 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 அப்படின்னு கத்திட்டு அந்த தலையாரி பின்னாடியே சுற்றுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த தலையாரிக்கு ரொம்ப கடுப்பாயிடும். அம்மா எல்லாரும் போங்க ச்சீ அப்படின்னு விரட்டி விடுவாங்க. இந்த குழந்தைங்களும் வீட்டுக்கு போயிடுங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன நடந்துச்சுனே புரியாது. ஏன்னா வெள்ளந்திங்களா இருக்குங்க. அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கதவு இன்னும் வரல அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். பக்கத்து வீட்டில் இருக்க குழந்தைங்களாம் அவங்க வீட்டுக்கு போயிடுங்க. இந்த 5 வயசு பையன், அந்த பொண்ணு, அந்த கை குழந்தை எல்லாருமே அந்த வாசலில் உட்காந்துருப்பாங்க அவங்க அம்மாக்காக. அவங்க அம்மா வந்து இரவு நேரம் வந்த பிறகு வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த கதவு இல்லாத பார்த்துட்டு அவங்க மனசு உடைஞ்சு அழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறமா என்ன நடக்கும்னா வந்து ஏற்கனவே வந்து அந்த கை குழந்தைக்கு உடம்பு முடியாமல் இருக்கும். அந்த கதவு இல்லாதனால அந்த குளிரால் வந்து அந்த கை குழந்தை இறந்து போயிடும். இப்படி இந்த வீடே துக்கத்தில் இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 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 பையன் இருக்கான்ல, அவன் வந்து பள்ளிக்கு போயிட்டு அவன் வீட்டுக்கு வரும்பொழுது, அவன் "அக்கா, அக்கா, அக்கா நான் என்னத்த பார்த்தேன் தெரியுமாக்கா?" அப்படின்னு வந்து அவங்க அக்கா கிட்ட சொல்லுவாங்க. அப்புறமா அந்த "என்ன பார்த்த?" அப்படின்னு கேட்கும்போது அவன் நம்ம கதவை பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவான். அவங்க 2 பேரும் அந்த கதவு இருக்கிற இடத்துக்கு போவாங்க. அங்க உண்மையிலேயே அங்க அந்த அவங்களோட வீட்டு கதவு தான் அங்க இருக்கு. அவங்க வந்து அவங்க மகிழ்ச்சியிலயும், சந்தோஷத்துலயும் அவங்க அழ ஆரம்பிச்சுருவாங்க. அதுக்கப்புறமா அந்த கதவு மேல இருக்க தூசி எல்லாத்தையும் அந்த பாப்பா வந்து தொடச்சு, தன்னோட பாவாடையால தொடச்சிட்டு 2 பேரும் கட்டி அணைச்சிட்டு அந்த கதவையே பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி இந்த கதை இருக்கும். இந்த கதையில வந்து எனக்கு ஒரு ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இவங்களே குழந்தைங்க. இவங்க வந்து ஒரு கை குழந்தையும் பார்த்துக்கிட்டு, அந்த வீடையும் பார்த்துக்கிற ஒரு நிலைமை இருக்கும் பொழுது, அது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அவங்களே குழந்தைங்க. இந்த வயசுல ஏன் அவங்களுக்கு அந்த ஒரு ஒரு கட்டாயம் இருக்கு? ஏன் இந்த நிலைமை அவங்களுக்கு வரணுங்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம, "திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழையும் மாதிரி" அப்படிங்கிற ஒரு பழமொழி வந்து இருக்கும். அதே மாரி இந்த கதையில வந்து நிஜமாவே அந்த கதவு இல்லாதனால வீட்டுக்குள்ள ஒரு நாய் புகுந்து அந்த பாப்பா சமைச்சு வச்சிருந்த சாப்பாட வந்து சாப்பிட்டுட்டு போயிரும். சாப்பாடு என்னங்க பெரிய சாப்பாடு? அது கஞ்சி தான் இருக்குங்க. அந்த கஞ்சியும் வந்து அந்த நாய் குடிச்சிட்டு போயிரும். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம என்னோட பெற்றோர்கள் வந்து இந்தியாவுக்கு போகும்பொழுது, நான் வண்டியில போயிட்டு இருக்கும்பொழுது லைக் நான் பார்ப்பேன், அந்த ஓரத்துல தெரு ஓரமா நிறைய வீடுகள்லாம் இருக்கும். சில வீடுகளெல்லாம் பார்க்கறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஒரு கதவு இல்லாம, மேல கூரைக்கு பதிலா தார்ப்பாய் மட்டும் தான் இருக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஏன் என் பெற்றோர்கிட்டயே நான் சொல்லுவேன், இன்னொரு வீடு நம்ம வாங்கிக்கலாமே, ஏன் இவ்வளோ சின்னதா இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இப்ப புரியுது, நம்மளுக்கு சாப்பாடு இருக்கு, ஒரு வீடு இருக்கு தங்குறதுக்கு. நம்மளும் எவ்வளோ குடுத்து வச்சிருக்கோம் இல்லையா? அவங்க வீடெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அதுவும் அவங்க அந்த அந்த வீட்ல வசிக்கிறவங்கலாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எப்படி வந்து அவங்களுக்கு அவங்களோட அதுவும் புயல், மழை அதெல்லாம் அடிக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்க? அப்படிங்கிறது எனக்கு புரியவே புரியாது. இந்த வறுமைலாம் இந்த காலம்லாம் எப்போ போகும்னு எனக்கு தெரியாது. ஆனா போகும்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம, அது இந்த கதையில சொல்லியிருப்பாங்க வந்து, ஒரு கீழ இருந்த ஒரு தீப்பெட்டி ஸ்டிக்கர வந்து இந்த குழந்தை வந்து கதவுல வந்து ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த கதவ வந்து அந்த பிள்ளைங்க தான் புடிச்சிருக்கும். இது வந்து அவங்க எழுதுனது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா வந்து நிறைய குழந்தைங்களுக்கு கீழ ஏதாச்சும் மினுமினுப்பா இருந்துச்சுன்னா, அது போய் எடுத்துக்கிற அந்த ஒரு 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 ஆசை இருக்கும் இல்லையா? அதே மாரி நானும் சின்ன வயசுல பண்ணுவேன். கீழ ஏதாச்சும் பொருட்கள் ஏதாச்சும் மினுமினுப்பா ஏதாச்சும் கிடந்துச்சுன்னா வந்து அத போய் வீட்ல போய் ஒரு குட்டியோண்டு டப்பால எல்லாத்தையும் சேகரிச்சு வைப்பேன். அதில என்ன இருக்குன்னா வந்து மணிகள், வளையல் துண்டுகள் இதெல்லாம் இருக்கும். என் பெற்றோர்களுக்கு இது குப்பையா தான் இருக்கும். ஆனா வந்து எனக்கு அதோட அரும அவங்களுக்கு தெரியாதுன்னே நான் சின்ன வயசுல நெனச்சுப்பேன். அது ரொம்பவே எனக்கு முக்கியமானதா இருக்கும். இது வந்து நிறைய பெரியவர்களுக்கெல்லாம் புரியாது இந்த இந்த மனநிலை. ஆனா வந்து இந்த எழுத்தாளர் வந்து கி.ராஜநாராயணன் அவங்க இருக்காங்கல்ல, ஒரு குழந்தையாவே மாறி அந்த மனநிலை, ஒரு குழந்தையோட மனநிலைய கச்சிதமா அதில எழுதியிருப்பாங்க. அது எனக்கு ரொம்பவே ஆச்சரியத்த தரும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அது. அதனால தான் அந்த கதையில நிறைய நிறைய விஷயங்கள வந்து ஒரு குழந்தையோட மனநிலைய ரொம்பவே அழகா அவங்க எழுதியிருப்பாங்க. அது எனக்கு படிக்கிறதுக்கும் கொஞ்சம் சுலபமா இருந்தது. எனக்கு புரிஞ்சிச்சு. அதனால எனக்கு இந்த கதைய ரொம்ப புடிச்சிருந்துச்சு.
அடுத்த கதையை வந்து ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். அந்த கதையோட பேர் ஜெயில். இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன கதையோட கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் வந்து அந்த பையன் வந்து பள்ளிக்கு போகாமல் ஊர் சுற்றிட்டு இருப்பான். ஆனால் வந்து அவன் என்ன செய்வான்னா, ஒரு மரத்து மேலே ஏறி வானத்தை வந்து ரசிச்சுட்டு அப்புறம் மேகங்கள்லாம் பார்த்துட்டு அப்புறமா அங்கேயே படுத்து தூங்கிடுவான். அப்புறமா ஏஞ்சிட்டு திரும்ப மரத்துக்கு கீழே வந்துட்டு அவங்க அம்மா வந்து பருத்தி கொடுப்பாங்க. அந்த பருத்தி வந்து கடைகளில் கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக தின்பண்டங்கள்லாம் வாங்கி சாப்பிடுவான். அதுக்கப்புறமா பள்ளி முடிகிற நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவான். இதே மாதிரி போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு நாள் வந்து பூட்டி கிடந்த வீட்டில் வந்து ஒரு குழந்தை இருக்கிறத பார்ப்பான். அது ஏன் வந்து பூட்டி கிடந்துச்சுன்னா வந்து அவங்களோட பெற்றோர்கள் வந்து ஊரில் இருக்க நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிடுவாங்க. குழந்தைய வந்து அழைச்சிட்டு போக முடியாதனால அந்த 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 வீட்டுக்குள்ளே பூட்டி அந்த குழந்தைய விட்டுட்டு போயிடுவாங்க. இவன் என்ன செய்வான்னா, அந்த ஜன்னல் வழியாகவே அந்த குழந்தையோட பேசிட்டு விளையாடிட்டு இருப்பான். அவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாயிடுவாங்க, அவங்க நட்பும் அதிகரிக்கும். இதே மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவன் பள்ளிக்கு போகலை அப்படிங்கிற செய்தி வீட்டுக்கு வந்துடும். அது முதல் கதை மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்து அவங்க அம்மா என்ன செய்வாங்கன்னா, அவனை கான்வென்ட்டில் சேர்த்துருவாங்க. அவனால் கான்வென்ட்டில் இருக்கவே முடியல. அவனுக்கு வந்து இந்த இயற்கை சூழல் இதெல்லாம் இல்லாதது அவனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அவன் எப்படியாச்சும் வந்து அந்த கான்வென்ட்டை விட்டு அவன் தப்பிச்சு வந்துடுவான். அவன் தப்பிச்சு வந்த முதல் வேலை அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் வந்து அந்த குழந்தையோட வீட்டுக்கு தான் போவான். குழந்தையோட வீட்டுக்கு போய் அந்த பூட்டி அந்த அந்த பூட்டு இருக்குல்ல, அதை ஒரு கல்லால் உடச்சிட்டு அந்த குழந்தைய விடுதலை செஞ்சிருவான். அதுக்கப்புறம் அந்த குழந்தை ஒன்று கேட்கும், என்னை விட்டுட்டு இவ்வளோ நாள் நீ எங்கே போன அப்படின்னு கேட்கும். அதுக்கு வந்து இவன் ரொம்பவே சந்தோஷமாயிடுவான். இவனுக்காக ஒரு ஜீவன் தினமும் காத்திருக்கு, இவனுக்காக தேடி இருக்கு அப்படிங்கும்போது அவனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இப்படி இந்த கதை இருக்கும். இதில் வந்து அந்த அந்த குழந்தையோட வசனம் வந்து ரொம்பவே அழகாக எழுதியிருப்பாங்க. இவ்வளோ அதான் நான் சொன்னேனே வந்து இவ்வளோ நாள் என்னை விட்டுட்டு எங்கே போனேன்னு. இது வந்து படிக்கிறதுலேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அப்போ அந்த பையனுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கதையை படிக்கும்போது என் அப்பா ஞாபகம் தான் வந்துச்சு. ஏன்னா வந்து அவங்க சின்ன வயசில் அவங்க செஞ்ச சேட்டைகள், அவங்க செஞ்ச குறும்பு இது எல்லாத்தையும் வந்து இரவில் எனக்கு கதைகளாக சொல்லுவாங்க. அதில் வந்து அதில் வந்து சொல்லுவாங்க, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா, இந்த வேப்பம்பழம், முந்திரி பழம், மாங்காய் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கடைகளில் கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக தின்பண்டங்களாக வாங்கி சாப்பிடுவாங்க. நண்பர்களோட சினிமாலாம் போயிட்டு வருவாங்க. இதெல்லாம் சொல்லும்போது நான் இன்னும் ஒன்று நினைப்பேன், அப்போல்லாம் காசு இல்லை, காசுக்கு பதிலாக வந்து ஒரு பொருளை கொடுத்துட்டு இன்னொரு பொருள் வாங்குற மாதிரியான அந்த பழக்கம் இருந்துச்சுங்கிறதே நான் அந்த கதையிலேருந்து கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பெரியவர்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி உங்கள் வயசு பிள்ளைங்களாம் வந்து நிறைய விஷயத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் எனக்கு புரியாது. ஆனால் இந்த கதையில் வந்து இந்த இயற்கை சூழல் எல்லாத்தையும் ரொம்பவே அழகாக வர்ணிச்சிருக்கும் போது அந்த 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 படிக்கும்போது எனக்கு காட்சியாகவே மனசில் தோன்றுச்சு. அதான் எனக்கு படிக்கும்போது எனக்கு இப்போ எனக்கு புரியுது அந்த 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 மனநிறைவோட அந்த இயற்கையோட என்னால் கண்டிப்பாக எனக்கு அது போய் பார்க்கணும்னு எனக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும். ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், என்ன விலை கொடுத்தாலும் அந்த காலத்துக்கு என்னால் போக முடியாதுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அந்த கதையை படிக்கும்போது அவங்க எழுதுன விதம், அந்த விதத்தினால என்னால் அந்த இடத்துக்கு ஒரு கொஞ்ச நேரம் போக முடிஞ்சுங்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து இந்த கதை புத்தகத்தில் வந்து படிக்கும்பொழுது முதல் பக்கம் எனக்கு சுத்தமாகவே புரியல. அப்பயே எனக்கு நான் நினச்சேன் வந்து தப்பான புத்தகத்தை எடுத்துட்டோமோன்னு நினச்சேன். ஏன்னா வந்து இந்த இந்த கதையை வந்து இந்த கதைகள் எல்லாத்தையும் 1958ல் எழுதியிருந்தாங்க. அதனால வந்து இந்த இருக்கிற வார்த்தைகள் இதெல்லாம் வந்து பழங்காலத்தில் பயன்படுத்தின வார்த்தைகளாக இருக்கும். அதனால் எனக்கு புரிகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா அம்மா சொன்னாங்க வந்து படிச்சுட்டே இரு, உனக்கு தானாக பொருள் புரியும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் படிக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக பொருளாக வந்து எனக்கு புரிய வந்துச்சு. ஒரு கதை வந்து உருவானுச்சு என் முன்னாடி. அது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த கதையை படித்து முடித்த பிறகு ஆனால் வந்து எனக்கு புரிஞ்சிச்சு, ஆனால் புரியல. அப்படி என்னன்னா வந்து இந்த கதவு கதை இருக்குல்ல நான் சொன்னேன்ல, அதில் வந்து இந்த கதவை தூக்கிட்டு போகிறாங்கிறது புரியுது. ஆனால் ஏன் தூக்கிட்டு போகிறாங்க இதெல்லாம் எனக்கு புரியாது. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் திருப்பி அந்த கதையை படித்து பார்க்கும்போது ஒன்று ஒன்று வந்துச்சு. என்னென்னா, இந்த முன்னாடி வந்து இந்த இப்பயும் நடக்குது, சிங்கப்பூரில் வந்து ஒரு கடனை தீர்க்கலைன்னா வந்து இந்த கதவுல வந்து கிராஃபிட்டி அப்படின்னு ஆங்கிலத்தில் கூறுவாங்க. அதை வந்து வண்ணத்தை வந்து அதை பூசுவாங்க அந்த கதவுகள்ல. அதே மாதிரி வந்து முந்தைய காலத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகிற வேலைலாம் வச்சுக்குவாங்க. அது மாதிரி இந்த கதையிலையும் வந்து கதவை அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கும்பொழுது தான் எனக்கு புரிய வந்துச்சு. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், இந்த இந்த ஒவ்வொரு கதையும், இந்த கதை புத்தகத்தில் இருக்க ஒவ்வொரு கதையுமே கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு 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 கதை. ரொம்பவே அழகாக இருக்கும். அவங்க எழுதியிருக்க விதம் எல்லாமே வந்து ரசிக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கும். அதனால இந்த கதையை உங்களை கண்டிப்பாக படிக்க நான் வலியுறுத்துகிறேன். இதோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி மீரா.